நீதி தேவன், வெற்றி வேந்தன், அமைதியின் மன்னன். நீதி தேவன், வெற்றி வேந்தன், அமைதியின் மன்னன். நினைத்து நினைத்து துதித்து துதித்து, நினைத்து நினைத்து துதித்து துதித்து நிம்மதி அடைவே, நிம்மதி அடைவே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர், ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்று கவனிக்கிறோம். நீதியை விரும்பி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த லவ் ஃபார் ரைச்சியஸ்னஸ் அப்படி என்றால் என்ன? தார்மீக மற்றும் நெறிமுறை தூய்மையை கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் இது தேவனுடைய இயல்பு, காட்ஸ் ஓன் நேச்சர். அபிஷேகம் என்ற பதம் எழுதப்பட்டிருக்கிறது. தி அனாயின்மெண்ட் அப்படி என்றால் என்ன? பீயிங் செட் அபார்ட், சிறந்த ஒரு நோக்கத்துக்காக பிரித்தெடுக்கப்படுகிற தன்மை. The anointing is with Holy Spirit. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இங்கே சொல்லப்படுகிறது. இயேசுவானவர் மேசியா என்று பிரகடனம் செய்யப்படுகிறார். இனமாக அவருடைய உயர்வை குறித்து நாம் கவனிக்கிறோம். This exaltation is showing his unique nature. அவருடைய சிறப்பு இயல்பை அது சுட்டி காட்டுகிறது. Is fully God and fully man. அவர் முழுமையாக தேவனாக இருக்கிறார், முழுமையாக மனிதனாக இருக்கிறார். மூன்றாவதாக நாம் கவனிப்பது ஆயில் ஆஃப் ஜாய், ஆனந்த தைலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? பிரசன்னம் மற்றும் தேவனின் ஆதரவு, presence and favour of God. And we learn about eternal joy and satisfaction. தேவ சமூகத்திலே நமக்கு கிடைப்பது நித்திய சந்தோஷம், இன்னுமாக திருப்தி. அதை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நீங்கள் ஆயத்தமா? இயேசு வண்டை வாருங்கள். பியர் தேர்ட் டி ஷார்டான் அவர் என்ன சொல்கிறார்? Joy is the infallible sign of God's presence. சந்தோஷம் என்பது என்ன? தேவ பிரசன்னத்தின் பிழையற்ற அடையாளம் என்று அவர் கூறுகிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய நீதியை விரும்புகிற தன்மைக்காக ஸ்தோத்திரம். அது தெய்வீக இயல்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அந்த தார்மீக நெறி இயல்புகளை நாங்களும் தரித்து கொள்ள உதவி செய்யும். அபிஷேகம் உம்மை மேசியாவாக பிரகடனப்படுத்துகிறது.
நீர் ஆண்டவரே சிறப்பு காரியத்துக்காக பிரித்தெடுக்கப்படுகிறீர். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய உயர்வுக்காக ஸ்தோத்திரம். நீர் 100க்கு 100 மனிதர், 100க்கு 100 தேவன். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. அந்த ஆனந்த தைலம் அது தேவ ஆதரவை எங்களுக்கு தருகிறது, பிரசன்னத்தை தருகிறது. இன்னுமாக நித்திய சந்தோஷமும் எங்களுக்கு கிடைக்கிறது, திருப்தி கிடைக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் கற்றுக்கொண்டது போல சந்தோஷம் என்பது தேவ பிரசன்னத்தின் பிழையற்ற அடையாளம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். அந்த தன்மையை எங்கள் வாழ்விலே கர்த்தருடைய ராஜ்யம் வருவரை தரித்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.